Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து குவைத்தில் வந்து Medical checkup பண்ணுறாங்க. அது வந்து குவைத்துக்கு வந்து புதுசாக வரவங்களாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி Medical checkup உண்டு. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து கேட்ரிங் ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களுக்கு Yearly One Time வந்து Medical checkup பண்ணுவாங்க, பண்ணியே ஆகணும். அதுதான் வந்து ரூல்ஸு. டூ டேஸுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மெடிக்கலுக்கு வந்து Medical செக்கப்புக்கு போயிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Medical செக்கப்புக்கு போயிட்டு வரணும். ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹெல்த் Health Fitness certificate வந்து நமக்கு வந்து ஆன்லைனில் வந்து ஷோ ஆகும். நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கான ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க் மூலியமாக நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். ஹெல்த் செக்கப்பை தான் வந்து குவைத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா Baladiya மெடிக்கல்னு சொல்கிறாங்க. அது வந்து கேட்ரிங் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா Yearly One Time compulsory பண்ணுறோம்.
சோகம் என்னன்னா.
இப்போ வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் Medical செக்கப்புக்கு போயிட்டு வந்தேன். அதை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமேன்ட்டு. டூ டேஸுக்கு முன்னாடி போகும்போது நான் வந்து எல்லாத்தையுமே ஒரு விளாக் மாரி என் கூட வந்தவங்க, என் கூட வேலை செய்கிற கலீக்கு ப்ளஸ் ஹாஸ்பிட்டலு ப்ளஸ் வந்து அங்கே இருக்கிற ஏரியா, உள்ளே வந்து நமக்கான வந்து செக்கப்புக்கான ஏரியா எல்லாத்தையுமே வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. நேற்று எடிட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது மொபைல் ஹேங் ஆனிச்சு. என்னடான்ட்டு டச் பண்ணி பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இதுவும் டச் ஆகி வீடியோ எல்லாமே டெலீட் ஆகிடுச்சு. எடிட் பண்ணதும் டெலீட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தது அதுக்காக ஒரு ஒன் ஹவர் செலவு பண்ணி எடுத்தது, ப்ளஸ் வந்து எடிட் பண்ணது ஒரு டூ ஹவர் எல்லாமே வீணாக போயிடுச்சு. எஸ்டர்டே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைண்டு வந்து அப்செட்டாகவே ஆகிடுச்சு. சொல்ல போனால் இவ்வளோ தூரம் ரெடி பண்ணி வீடியோ எடுத்து அதை ரெடி பண்ணி எடிட் பண்ணி வந்து சேவ் பண்ணுற டைமில் இதுமாரி எல்லாமே ஹேங் ஆகி எல்லாமே டெலீட் ஆகிடுச்சு. அதை நினச்சா தான் கொஞ்சம் கஷ்டமாக. சரி, அதை விடுங்க, வீடியோ உள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து Baladiya medical என்ன ப்ரொசீஜரில் நடந்ததுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா Baladiya medical வந்து குவைத்து சிட்டி சைடில் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஏதோ வந்து ரிப்பேர் ஒர்க் நடக்குதா இல்லை ரீ ஒர்க் நடக்குதான்னு தெரியல. அதனால் வந்து ஃபர்வானியாவுக்கு மாற்றிட்டாங்க. நான் எங்கள் பில்டிங்லேருந்து கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆள் தானே நினச்சேன். அப்படி கிடையாது. ஏன் லொக்கேஷனில் வேலை செய்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் என் கூட வந்தாங்க. அவங்க எட்டு பேர் மட்டும் தானான்னு கேட்டால் எட்டு பேர் இல்லை, ஒன் ஹவர் வந்து வண்டியிலேயே உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா மந்துஃப் வரல, லேட்டாக ஆகிடுச்சுன்ட்டு. மந்துஃபுங்கிறவங்க பார்த்திங்கன்னா நமக்கு Medical checkup செக்கப்புக்கான வந்து பேப்பர் ரெடி பண்ணி நமக்காக எடுத்துகிட்டு வரவங்க தான் இங்கே வந்து மம் மந்துஃப்னு சொல்கிறாங்க. நமக்கு மெடிக்கலுக்கான ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கான வந்து நம்ம சிவில் ஐடி நம்பர் போட்டு நமக்கான ஒரு பேப்பர் ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்டாம்பு வாங்கி ரெடி பண்ணி அதில் வந்து பேப்பரில் ஸ்டாம்பை அட்டாச் பண்ணிடுவாங்க. அந்த ஸ்டாம்புக்கு தான் வந்து பத்து கேடி. அதனால் வந்து எப்போதுமே யாருமே வந்து மெடிக்கலை மிஸ் பண்ணாமல் வந்து மெடிக்கலுக்கு போயிடணும். ஏன்னா வந்து மெடிக்கலை மிஸ் ஃபஸ்ட் டைம் வந்து கம்பெனி நமக்கு பெய்ட் பண்ணும். அந்த மெடிக்கலை நம்ம மிஸ் பண்ணிட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் பெய்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம கம்பல்சரி வந்து கரெக்டாக அட்டன் பண்ணிடணும் நமக்கு மெடிக்கல். அதுமாரி தான் எனக்கும் மெடிக்கல் வந்துச்சு, நான் போயிட்டு அட்டன் பண்ணிட்டேன். மந்துஃப் நம்மளா நம்மளோட மந்துஃப் வருவாங்க, வந்து நம்மக்கிட்ட ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து நம்ம சிவில் ஐடி காப்பி அது ஒரு ஜெராக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு நம்மள்ட்ட கொடுப்பாங்க. இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூல் சாம்பிள் எடுத்துக்கிட்டு போகணும். ஸ்டூலுங்கிறது என்னங்கிறத வந்து ஃபோட்டோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட அந்த கொடுத்த பேப்பரில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டல் உள்ளே போனதும் நமக்கு அதுக்கான ஒரு கவுண்டர் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொடுக்கணும், ப்ளஸ் டூவில் கொடுக்கணும். அதில் ஒரு நம்பர் எழுதிட்டு நமக்கான பேப்பரில் வந்து ஒரு சீல் வச்சுட்டு அதை கொடுத்துருவாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அது ஒரு கவுண்டரில் வந்து வச்சுட்டு நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் செக்கப்புக்கு போகணும். உள்ளே போனோம்னு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் வந்து செக்கப் பண்ணுவாங்க. இப்படி தான் செக்கப் பண்ணுவாங்க. கையை பார்ப்பாங்க. எதுக்கு பார்க்குறாங்கங்கிறது நமக்கும் தெரியல. ஆனால் நம்ம கையெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை முடிச்சதும் பார்த்திங்கன்னா அதுக்கும் பேப்பரில் ஒரு சிக்கில் வச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்த கட்டம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் சாம்பிளுக்காக போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவில் ஐடியை வாங்கி அவங்க வந்து நம்ம வந்து பேப்பரையும் அந்த சிவில் ஐடியையும் செக் பண்ணிவிட்டு நமக்கான வந்து பிளட்டு சாம்பிள் எடுக்கிறதுக்காக ஒரு இது மாதிரி கொடுத்தாங்க, ஒரு டியூப் மாதிரி கொடுத்தாங்க. எடுத்துக்கிட்டு நம்ம போய் ஒரு வந்து அதுக்கான ஒரு க்யூவில் போய் நின்னோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பிளட் சாம்பிள் எடுக்கிற இடத்த வந்து பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா வந்து நர்ஸ் எல்லாமே கேரளாவை சேர்ந்தவங்க தான் இருந்தாங்க. நான் எடுக்கிற இடத்துலையும் நர்ஸ் அதுமாரி பிளட் சாம்பிள் எடுத்தாச்சு. பிளட் சாம்பிள் எடுத்துகிட்டு நானும் என் ஃப்ரெண்டு தான் போனோம். எக்ஸ்ரே உள்ள போய் பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ரே எடுக்கணும். எக்ஸ்ரேவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் நாற்பது பேர்கிட்ட இருந்தாங்க. ரொம்பவுமே வந்து டென்ஷன் ஆகிடுச்சிங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வே போயிடுச்சு. வெயிட் பண்ணி லைனில் போய் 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 எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. எக்ஸ்ரே எடுத்ததும் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் சிவில் ஐடியை வாங்கி சிஸ்டத்தில் ஏற்றிட்டு அந்த நம்ம எடுத்துகிட்டு போன அந்த சீட்டில் வந்து சீட்டில் வந்து அதுக்கான அவங்களும் ஒரு சீலை வச்சுட்டு நம்மளை வந்து எக்ஸ்ரே எடுப்பாங்க. எக்ஸ்ரே எடுத்துகிட்டு நம்மளை வெளில அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் வெளில வந்து பார்த்தோம்னா நம்ம மந்துஃப் இருந்தார். மந்துஃபு கிட்ட போய்ட்டு இதுமாரி அந்த பேப்பரை நம்ம கொடுக்கணும். அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் அவங்க கம்பெனியில் சப்மிட் பண்ணிடுவாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்லைனில் வந்து நம்மளோட சர்டிஃபிகேட் ரெடி ஆகும். சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைன் ஆன்லைனில் ஒரு லிங்க் மூலியமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம வேலை செய்கிற லொக்கேஷனில் வந்து ஒரு காப்பி எடுத்து கொடுத்துட்டு நம்ம மொபைலில் வச்சுக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் இயர் அதே டைமில் நமக்கு முடியறதுக்கு முன்னாடியே வந்து இதேமாதிரியே Medical பண்ணுவாங்க. இது Yearly One Time நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் ரொட்டீனு. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Kuwait Tamilan double two zero five சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.